இந்த கம்பு இந்த வா, அது தெரியுதா? இந்த பேரு.
Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே நாங்கள் வந்து செம்பருத்தி பூலாம் நிறைய இருந்தது, சரின்னு பறிக்க வந்தோம். அப்போ வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையா தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா தொடாத ஏய் பார்த்தீங்கன்னா பச்சை பாம்பு பாருங்கள், எவ்வளோ நீட்டு பாருங்கள்.
நான் ஒன்றும் பண்ணல.
ஐயோ, தோட்டத்து பக்கம் வரவே பயமாக இருக்குது. அவ்வளோ நீட்டுக்கு அப்படியே படுத்து கிடக்கு.
இல்லை ஓனா பிடிச்சதுக்கு
ஓணம் முடிச்சு வச்சிருக்கா. ஐயோ, இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டு, நிறைய பூலாம் இருக்குது. அதனாலேயே பறிக்க பயமாக இருக்கிட்டு தட்டாதம்மா.
ஏன் பயமா பழகிட்டா?
ம் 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 வீட்டில் வேலை எக்ஸாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவ்வளோ பெரிய கார்டனில் எங்கே என்ன
நான் கருவேப்பிலை பறிக்க வந்தேன். சரி அப்படியே படிச்சுட்டு மோட்டர் போட்டு வரலாம்.
இப்போ தோட்டத்து பக்கம் பூ பறிக்க வர பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆனால் எங்கே கையை வச்சா என்ன வருமோன்னு பயந்துக்கிட்டே எதுவுமே தொடர்றதே கிடையாது.
தலையே போருமோ?
ம் இவ தான் பார்த்தா. ஐயோ, அடிக்காதம்மா, தொடக்கூடாது பிரியா.
நான் போகல,
ம் வந்துரு வந்துரு வா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது வா.
பாவம்.
ம் நான் கத்திரிக்காய் பறிக்கலான்ட்டு காலையிலே நான் பிரியாட்ட சொன்னேன். அவள் டியூஷன் போயிட்டு வந்துட்டா. அது கடைசியில் பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. நீ தோட்டத்து பக்கம் வந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பாப்பா வந்துருமா? ஆ சரி போட்டு. அது மாதிரி இதில் இருந்தது, அதனால தான் இந்த பூ பிச்சு வந்து பறிக்கிறதுக்கே வர்றதே கிடையாது. பார்த்திங்கன்னா நிறைய பூத்து அப்படியே விட்டுட்டாச்சு.
அன்னைக்கு அப்புறம் இங்க விழுந்து,
இதை பாருங்கள், பச்சை இது பச்சை பாம்பு மாதிரியே தொங்குது முருங்கைக்காய் பக்கத்துலேயே.
அன்னைக்கு இந்த மரத்துல இருந்தா தொப்புன்னு விழுந்தது.
ம் இதே பாம்பு தான்.
இதே பாம்பு தான். அப்புறம் அன்னைக்கு பாத்ரூம்ல வந்தது.
இந்த வெய்ய மழைக்கு வருதா என்னன்னே தெரியல. மரம் செடி கொடியெல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால வருதா, ரொம்ப பயமாக இருக்குது.
அதனால இனி வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்லாம் வருவாங்க.
கெஸ்ட்டு வராங்களாம். இங்கே அது மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லா செடியும் தூக்கி போட்டாச்சு. இப்போ இந்த லைனில் நீட்டாக வந்து படுது.
ஆமா, இப்ப ஃபுல்லா செடி
அது நல்ல பாம்பு இருந்தது.
ரெண்டு வாட்டி வந்துடும்.
என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாமல் செடி கொடியெல்லாம் தூக்கி போட்டுடணும் போல்.
ஓ
சரி வா, சமையலை பார்ப்போம். இப்போ வானொலியை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மணத்தக்காளி கீரை நம்ம வீட்டில் பறிச்சது தான், அதை நல்லா அலம்பி அதை நறுக்கி வச்சுருக்கேன். அது வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி வதக்கல் மாதிரி பண்ணிடலான்னு பருப்பு போட்டு கூட்டு பண்ணால் நிறைய ஆகிடுது, சாப்பிட மாட்டேங்கிறாங்க பசங்க. அதனால் வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு அந்த பருப்பு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டால் நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட, நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பை போட்டு வச்சாலும் நிறையா கூட்டு மாதிரி நிறையா வரும், நல்லா தான் இருக்கும். இது பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா, அதனால் நான் இப்படியே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நிறைய பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கீரையும் போட்டு வதக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய கீரை கட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு, பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு அதிலே மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சமாக சாம்பார் பொடி எல்லாம் போட்டு கீரையும் போட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி லேசாக தெளித்தா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. அதிலே நல்லா வெந்துடும். நல்லா மசிய மசிய வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே சாதம் கொதிச்சிட்ருக்கு, சாதம் வடிக்கிறேன். கொஞ்சம் சாதம் வடிச்சிட்டு மோர் சாதத்துக்கு வேணால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சடி கொஞ்சம் பண்ணணும், சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வெறும் சாதம். அவங்க அப்பா கிச்சடி கொஞ்சம் தான் சாப்பிடுவார், அதனால் கீரை சாதம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மோர் சாதம், கொஞ்சம் இது கொஞ்சம் வத்தல் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாம்பை பார்த்ததுலேருந்தே ஒரு மாதிரி படபடப்பாகவே இருக்குது. ஏற்கனவே ஒன்று உள்ளே வந்துடுச்சு. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகளை பாம்பு தொல்லையாக அது நினைக்கிறதா இல்லை என்னன்னே தெரியல. இப்படி பிரச்சனைகளோட பிரச்சனையாக ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு எதை தான் சமாளிக்கிறதுனே தெரியாத அளவுக்கு லைஃப் போயிட்டுருக்கு. ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஏதாவது ட்ரபிள் நமக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதையும் சமாளித்து இதுவும் கடந்து போகும்னு போயிட்டுருக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளுடைய கீரை வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. சாதமும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா இந்த சாதத்தில் உப்பு போடக்கூடாது. உப்பு போடாத சாதத்தில் வடித்த கஞ்சி தான் தலைக்கு தேய்ச்சிக்கணும். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. பாருங்கள், நல்லா சூப்பரான மணத்தக்காளி கீரை வதக்கல் ரெடி ஆகிடுச்சி. அது இல்லாமல் கூட்டு, இது வந்து புடலங்காய் போட்டு பருப்பு போட்டு கூட்டு, அதிலே எல்லாமே உப்பு பருப்பு மிளகா பொடி எல்லாம் போட்டு ரெண்டு கொதி விட்டு நல்லா பருப்பு குழைய வேக வச்சு அந்த காயும் அதிலே வெந்துடும். வெந்துருச்சுனாக்கா தாளித்து கொட்டிட்டா நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. நல்லா கெட்டியாக தேங்காய் அரைச்சி ஊற்றினா நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து லஞ்சு சிம்பிளாக பண்ணிடுற மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்கிறதுனால சரி சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அவளுக்கு வேறு படித்து சொல்லி தரணும், அதுக்கு வேறு டைம் அவ கூட உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. இதில் என்னென்னா அரிசி பருப்பு சாதம், எல்லா காய்கறிகளும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, கொத்தமல்லி, நான் கொஞ்சம் இந்த கசூரி மேத்தி போட்டிருக்கேன், அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் பறிக்க போய் தான் வீட்டில் தோட்டத்தில் இருக்கிற பாம்பை பார்த்தது. செம்பருத்தி காய் இதெல்லாம் பறிக்க போகலான்னு போனால் காலையிலே ஐயோ அவ்வளோ நீட்டு பச்சை பாம்பு. அதை பார்த்து அலறி அடிச்சுன்னு ஓடி வந்துட்டா பிரியா. அப்புறம் போய் பார்த்துட்டு அது ஒன்றும் பண்ணலை, விட்டாச்சு. அது மாதிரி நிறையா வருது போகுது அடிக்கடி. இது மாதிரி பாம்பு வந்தால் என்னன்னு தெரியல.
இதுக்கான தீர்வும் தெரியல. நல்ல பாம்பு வரும், அந்த மாதிரி பச்சை பாம்பு வருது. ஒருவேளை அடர்ந்து செடி கொடி இருக்கிறதுனால வருதா என்னன்னு ஒன்றும் தெரியல. தண்ணி வசதி இருக்கிறதுனால சில்லுன்னு வருதா எதனாலன்னு தெரில. எது வந்தாலும் நம்ம அதை அடிக்க போகிறது கிடையாது, நம்மள அது ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் அப்படியே விட்டாச்சு. இப்போ சிம்பிளாக இதை முடிச்சுட்டு ரெண்டு வத்தல் வறுத்துக்கிட்டேன்னா இன்றைக்கி லஞ்சு தான். ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. இனி அவ கூட உட்காந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு ஒரு வாரத்துக்கு அவ கூட பண்ணணும். அதனால் சிம்பிளாக அதே மாதிரி காரம் அதிகம் இல்லாமல் சிம்பிளான சாப்பாடோட நம்ம லஞ்சு ரெடி ஆகுது. நான் போட்ட அந்த ராகி வத்தல் இதுதான் அந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறது செய்ய போகுது. ஊறுகாய் இருக்குது, அவ்வளோதான். சிம்பிளாக நம்மளுடைய லஞ்சு ரெடி. சீனிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்ததா, அதை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வச்சுக்கலாம். இல்லை பொரியல் பண்ணால் யாரும் சாப்பிட மாட்டுறாங்க, ஸ்வீட்டு, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இது வேணால் ஈவினிங் வேக வச்சு ஸ்நாக்ஸ் கொடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். இது ஒரு 4 விசில் வந்தோடனே இறக்க வேண்டியது தான். இறக்கிட்டு தாளித்து கொட்டிட்டா முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து தாளித்து கொட்டணும். கடுகு எண்ணெய் தாளிச்சிருக்கேன், எண்ணெய் வச்சுருக்கேன். அந்த பாம்பு பார்த்துட்டு வந்ததுலேருந்தே ஒரு பதட்டமாகவே இருக்குது. இது நல்லா பொரிஞ்சோடனே அதில் போட்டுற வேண்டியதுதான். இதில் எல்லா காய்கறிகளும் போட்டுறதுனால கொஞ்சம் டேஸ்டியாக நல்லா தான் இருக்கும். ஏம்மா வேர்க்குதா? அப்போது டயர்டாக இருக்கு பிள்ளைக்கு. நல்லா கடுகு பொரிச்சிருச்சு. இங்கே வா, தோட்டத்தில் பாம்பு இருக்கு பார்த்தியா நித்யா?
ஆமா.
அதுதான் நம்மளுடைய எம்மியான அரிசி பருப்பு சாதம் ரெடி. அந்த மல்லித்தாயை போடு, சுட சுட. நெய் ஊற்றணும். இதுக்கு ரொம்ப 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 முக்கியம் நெய் இல்லை?
ஆமா.
ஆமாம், உனக்கு தெரியுமா? கையெல்லாம் விட்டுதா? உனக்கு உடனே போய் கையை அலம்பிடணும். என்னது இது? ஐயோ ஜொல்லு வழியுது. அவ்வளோதான். நெய் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நித்திஸ்ரீ ஜல்லத்துக்கு சூப்பரான என்னது இது சொல்லுமா?
ஆமா.
பருப்பு சாதம்.
இது அப்பா.
பருப்பு சாதம் உனக்கு பிடிச்சிருக்கா?
அக்கா வருவேன். ஆ.
ஏ சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் என்ன?
அப்பா.
நீ உட்கார, அம்மா உன்னை வத்தல் வறுத்து எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ.
பாய்.
பாய்.
அப்படிதான்டா இருக்கும் வெய்ய நாள் இனிமேல், சரியா?
ஆ.
ஓகேவா? Thank you for வாட்சிங்.
எனக்கு பாத்து.
Thank you for வாட்சிங்.
பாத்து.
நம்ம போய் பச்சை பாம்பு பார்க்கலாம் தோட்டத்தில். என்ன பாம்பு இருக்குது பின்னால், தெரியுமா? தெரியுமா? எப்படி தெரியும்? எப்படி இருக்கும் பாம்பு? அப்படிதான் இருக்குமா? எப்படி எப்படி கொத்தம்? அம்மா கொத்த வருதுடா. சரி பாய், குட் நைட்.
பாய் வந்தாய்.
குட் நைட் இல்லை, thank you for வாட்சிங்.
எனக்கு பாத்து.